Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் அரசிக்கிட்ட பேசி, நாங்கள் எல்லாரும் உன் கூட இருக்கோம், நீ நடந்த உண்மையை சொல்லி தப்பு செஞ்ச அந்த குமார் வெளியில் வர முடியாதபடிக்கு நீ செய்யணும். அது மட்டும் இல்லை, அவன் செஞ்ச தப்புக்கு அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணும். அந்த குமாரால் மறுபடியும் உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நீ தெளிவான முடிவெடுக்கணும். யாரை பற்றியும் யோசிக்காத, உனக்கு உன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. பாண்டியன் அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, அரசி அப்பா நான் இருக்கேன்ல, நீ யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது, நான் இருக்கேம்மா, நடந்த உண்மையை சொல்லு. அந்த குமார் செஞ்ச தப்புக்கு அவனுக்கு தர வேண்டிய பதிலை அவங்களே கொடுக்கட்டும் அப்படின்னு கோர்ட்டுக்கு இங்கே வந்து பாண்டியன், கோமதி, அரசின்னு மூணு பேருமே கிளம்புறாங்க. என்னதான் பாண்டியன் இப்படி ஆறுதலாக பேசி கூட்டிகிட்டு போனாலும் அரசியோட வாழ்க்கையை நினச்சி கண் கலங்கி நிற்கிறாங்க கோமதி. என் பொண்ணு அரசி நல்லா படித்து பெரிய வேலைக்கு போவா, நம்ம குடும்பத்தை தலை நிமிர வைப்பான்னு நினச்சேன். அவளால் இப்போ எங்கெல்லாம் போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு பார்த்தீங்களா அப்படின்னு மனசு வேதனைப்படுறாங்க கோமதி. இதை பார்த்த பாண்டியனும், என்ன கோமதி நீயே இப்படி பேசிட்டு இருந்தா இப்படி? நாம தான் நம்ம பொண்ணு அரசிக்கு துணையா நிற்கணும். அப்படியே அரசி ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் பண்ணிடல, அந்த உங்கள் அண்ணன் பையன் குமாரால தான் இம்புட்டு பிரச்சனையும், அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்கிறதுக்காக தானே கோர்ட்டுக்கு போகிறோம், இதிலெல்லாம் எந்த தப்பும் இல்லைன்னு சொல்ல, ஏங்க நம்ம போயிட்டு வந்துடுவோம், ஆனால் வெளியில் தலை காட்ட முடியுமா? சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு வீட்டு பக்கத்தில் உள்ள எல்லாரும் கேள்வி கேட்பாங்களே, அரசியை எங்கே கூப்பிட்டு போயிட்டு வரீங்க, அங்கே கோர்ட்டுக்கு போனீங்களாமே என்ன ஆச்சுன்னு கேள்வி கேட்டால் என்னங்க பதில் பேசுறது? உங்களுக்கு என்ன, நீங்கள் கடைக்கு போயிடுவீங்க, நாங்கள் எல்லாரும் வீட்டில் இருக்கோம், தேடி வந்து கேள்வி கேட்குறவங்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லுங்கள்? இப்படி இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் நாம் அரசிக்கு உங்கள் அக்கா பையனை சதீஷை பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினச்சோம். ஆனால் அந்த கல்யாணமும் நடக்கலை. இப்போ அரசி வாழ்க்கையை நினச்சி எப்படிங்க நான் நிம்மதியாக இருக்க முடியும்? தினமும் அரசியோட வாழ்க்கை என்னாகுமோ தெரியலையேன்னு நினச்சி நினச்சி சரியாக தூங்கக்கூட முடியல, தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே அரசி சொல்கிறாங்க, அம்மா நான் செஞ்சது பெரிய தப்பு தான், மன்னிச்சிருங்கம்மா, அதுக்காக நீங்கள் அதே யோசித்து அழாதீங்க. நானும் வாழ்க்கையில் முன்னேறணும், நல்லா படித்து நல்ல பெரிய ஆள் ஆகணுன்ற எண்ணம் எனக்கு இப்போதாம்மா வந்திருக்கு. படிப்போட அருமையை புரிஞ்சுக்கிட்டேன். அப்பா எனக்கு துணையாக இருக்கும்போது என்னாலேயே சாதிக்க முடியுமா? ஏன் என் வாழ்க்கையில் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் சந்தோஷமாக இருக்க முடியுமா என்ன? மறுபடியும் உங்களை தலைநிமிர வச்சு நீங்கள் சந்தோஷப்படுறத பார்த்தாலே எனக்கு போதுமா? மற்றபடி என் வாழ்க்கையை பற்றிலாம் பெருசாக இப்போதைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு எண்ணமே வேண்டாம். அப்பா நான் சொல்கிறது சரிதானப்பான்னு சொல்ல, அரசி நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன். இன்னைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போவோம், அங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா அதுக்கு மேலே உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன பிடிக்குதோ அதை நீ செய்யலாம் அப்படின்ற மாதிரி பேசி கூட்டிகிட்டு போக, உடனே கோமதியும் எங்கள் அண்ணனுங்க வேற அங்கே என்ன பிரச்சனை செய்ய போகிறாங்களோ தெரியல அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க.
அங்கே வக்கீல் வந்த உடனே முத்துவேலும் சக்திவேலும் வக்கீல்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சக்திவேல் சொல்கிறாரு, சார் என் அண்ணன் சொல்கிறத விட நான் உங்ககிட்ட பேசுகிறத முதல்ல கவனமாக கேளுங்க. என்ன ஆனாலும் சரி, எம்புட்டு பெரிய பிரச்சனை வந்தாலும் என் பையன் மறுபடியும் இங்கே குமார் உள்ளே போயிடக்கூடாது சார். அவனை வெளியில் கொண்டு வரதுக்கு எம்புட்டு பிரச்சனையாயிருக்குன்னு எனக்கு தான் தெரியும். அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க சார். அது மட்டும் இல்லாமல் அந்த அரசி அவள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணுன்றதுக்காக எங்கள் குடும்பத்து மேலே உள்ள கோவத்தில் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவமானப்படுத்திட்டாங்க. இதிலேருந்து எப்படியாவது என் பையன் வெளியில் வரணுமே தவிர்த்து என் குடும்பம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது சார் அப்படின்னு சொல்ல, நாங்கள் பார்த்துக்கிறேன்னே, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வக்கீல் உள்ளே போகிறாரு. முத்துவேலை பார்த்துட்டு, அண்ணே என் பையனுக்காக எல்லாம் செய்வீங்கல்ல, என் பையனை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிடுவீங்கல்ல அப்படின்னு கேட்க, நான் என்னால் முடிஞ்ச முயற்சியை செஞ்சிட்ருக்கேன், நீ தான் என்னை நம்ப மாட்டிக்கிற, என்னை கேள்வி கேட்குற, உங்கள் பொண்ணு மேலே தான் உனக்கு பாசம் இருக்குன்னு தேவையில்லாமல் ராஜியை பற்றி பேசிகிட்டு இருக்க. ஆனால் நான் இப்போவும் சொல்கிறேன், நம்ம வீட்டில் எனக்கு முதல்ல குமார் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் ராஜியை பற்றி நான் யோசிக்கிறதெல்லாம். குமார் கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியில் வருவான், மறுபடியும் குமாரை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக தான் போகிறோம். இதையே யோசிச்சுட்டு இருக்காத, ஏதோ முடிஞ்ச அளவு நம்ம செய்கிறத என்னன்னு பார்ப்போம், என்ன முடிவெடுக்கிறாங்களோ அது அவங்கக்கிட்ட தானே இருக்குது, நாம் இப்போ பேசி என்ன பிரயோஜனமும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அங்கே பாண்டியன் கோமதி அரசின்னு வந்து நிற்க உடனே சக்திவேல், பாருங்கண்ணே இந்த பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க எப்படி வந்து சந்தோஷமாக நிற்கிறாங்கன்னு, எப்படியாவது என் பையனை உள்ளே அனுப்பிடலான்ற எண்ணம் இவங்களுக்கு எல்லாம். ஏன் இந்த அரசி தப்பு செய்யலையா? என் பையனை அரசியும் தானே நான் விரும்பினா, ஆனால் இப்போ அரசி மட்டும் சந்தோஷமா இருந்து என் பையன் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறானே பாருங்க. குமார் வீட்டுக்கு வந்து யார்கிட்டையும் சிரிச்சு பேசவே இல்லை, சரியா சாப்பிடலை, சரியா ரெஸ்ட் எடுக்கல, அதுக்கெல்லாம் காரணம் இந்த அரசி தானே. அண்ணே எப்படியாவது நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லணுன்னே அப்படின்னு சொல்ல, என்ன நியாயம் இருக்குன்னு நீ பேச முடியும்? அது மட்டும் இல்லை, அரசி தப்பு செஞ்சான்னு சொல்றியே, அதே தப்பை தான் குமாரும் செஞ்சுருக்கான். அது மட்டும் இல்லை, அரசி கல்யாணத்தை நிப்பாட்டினது நம்ம குமார். குமார் இப்படிலாம் செய்யாமல் இருந்தா இவங்க முன்னாடி நாம ஏன் தலை குனிஞ்சு நிற்க போகிறோம்? இவங்களால ஏன் நம்ம இங்கே வந்து நிற்க போகிறோம்? எம்புட்டு பணத்தை வீண் செலவு செஞ்சுருக்கோம் இந்த குமாருக்காக. எதுக்கு? குமார் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே. ஆனால் குமார் எப்பயாவது திருந்தி நம்ம பேச்சை கேட்டிருக்கானா? நீ என்னடானா உன் பையன்தான் உனக்கு முக்கியம்னு இந்த குமாருக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் சரிதான், ஆனால் அதுக்குன்னு நியாயம் குமார் பக்கம்தான் இருக்குன்னு நீ பேசுகிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. குமார் செஞ்சது தப்பு, இருந்தாலும் நம்ம பையன் குமாரை விட்டு கொடு விட்டு கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக நான் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் உதவி செஞ்சிட்ருக்கேன். அதுக்காக அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி இப்படிலாம் பேசாத. பாண்டியன் குடும்பத்தை பற்றி பேச உனக்கும் குமாருக்கும் சொல்லப்போனால் தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்ல, என்னென்ன பேசுகிறீங்க, ஏன் உங்கள் சம்மந்தி குடும்பம்னு விட்டு கொடுக்காம பேசுகிறீங்களான்னு கேட்க, சொல்லப்போனால் அதுவும் உண்மைதானே, நான் ஒன்றும் பொய் சொல்லலையே. ராஜி கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாண்டியன் வீட்டில் இருந்தா பாண்டியனும் கோமதியும் எனக்கு சம்மந்தி தானே, அதனால அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு நீ நினைக்க வேண்டாம். அவங்க பக்கம் நியாயம் இருக்கு. ஏமாந்து நிற்கிறது அரசி, ஏமாத்துனது உன் பையன் குமார். குமார் திருந்திட்டானா நல்லது, இல்லைனா இன்னும் அந்த பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சா நாம தான் தலை குனிஞ்சு நிற்கணும். நான் இதை யாருக்கும் சப்போர்ட் பண்ணியும் பேசலை, அந்த பாண்டியன் என் சம்மந்தின்றதுக்காகவும் பேசலை.
உன்னுடைய நல்லதுக்காகவும் குமாரோட நல்லதுக்காகவும் தான் சொல்லிட்டு இருக்கேன், சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு முத்துவேல் அங்கேருந்து கிளம்பி உள்ளே போகிறாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற இங்கே கோமதி சொல்கிறாங்க, பாருங்க செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு எங்கள் அண்ணன் சக்திவேல் இன்னும் குமாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, ஏதோ நாம தப்பு பண்ண மாதிரி பேசிட்டு போறாரே, என்னங்க நடக்குது இங்கன்னு கேட்க, ஏற்கனவே நான் வீட்டுக்கு வரும்போது உங்கள் அம்மாவை பார்த்தேன், உங்கள் அம்மா அழுதுகிட்டே வந்து என்கிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிருங்க, என் பேரனை எந்த பிரச்சனையும் இனி செய்யாமல் நாங்கள் பார்த்துக்குறோன்னு அந்த குமாருக்கு உங்கள் அம்மாவே சப்போர்ட் பண்ணி பேசினாங்க கோமதி. நான் தான் என் பொண்ணு வாழ்க்கை எனக்கு முக்கியம், என் பொண்ணு எவ்வளவோ பிரச்சனையை பார்த்துட்டா இந்த குமாரால், இனியும் அந்த குமார் எங்கள் வழிக்கு வரக்கூடாதுன்னா எங்களால் வாபஸ் வாங்கவே முடியாது, அதனால் அவன் செஞ்ச தப்புக்கு அவன் அனுபவிக்கணும், அப்போ தான் இந்த குமார் திருந்துவான், அவன் வேலையை பார்ப்பான்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ உன் அண்ணன் என்னடானா உங்கள் அம்மா மாதிரியே தான் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் என்ன, உங்கள் அண்ணன் முத்துவேல் இன்னும் குமார் செஞ்சது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாரு, அவராவது புரிஞ்சுக்கிட்டாரேன்னு தான் யோசிக்கணும், சரி வா அப்படின்னு பாண்டியன் சொல்லும்போது இங்கே கோமதியவும் பாண்டியனையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அரசி. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, நீ எதுக்குமா இவங்களெல்லாம் பார்த்து பயப்படணும், உண்மையை மட்டும் சொல்லு, அந்த குமாரால் உனக்கு என்னென்ன பிரச்சனை வந்ததுன்னு சொல்லு, அது மட்டும் இல்லை யாருக்காகவும் நீ யோசிக்காத, உன் வாழ்க்கைக்காக தான் குமார் மேலே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், நம்ம நடந்தது சொல்ல போகிறோம், அவங்க அதுக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்லி குமார் திருந்துறதுக்கான வழியை தான் அவங்க சொல்லுவாங்களே தவிர்த்து மற்றபடி இங்கே வந்து கோமதி வீட்டில் உள்ள கோமதியோட அண்ணன்க வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்தணுன்றது என்னுடைய எண்ணமே கிடையாது. செஞ்ச தப்பை முதல்ல அவங்க புரிஞ்சுக்கணும், அது போதும், நீ வாமா அரசின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அரசியவும் குமாரையும் நிற்க வச்சு ரெண்டு பேரும் சொல்கிறத இங்கே கேட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே குமார் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க அரசி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த குமார் என்னை விரும்புகிறதா சொல்லி நான் காலேஜுக்கு போகும்போதெல்லாம் என்கிட்ட பேச வந்தார். அப்போ ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல ரெண்டு குடும்பத்துக்காக தான் நான் வந்து குமாரை விரும்ப ஆரம்பித்தேன். ஆனால் குமார் என்னை ஏமாத்துறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என் மனசையும் நான் மாற்றிக்கிட்டேன். குமாரை விரும்பக்கூடாது, செஞ்ச தப்புக்காக என் அப்பா அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்க பேச்சை கேட்கணும்னு நான் என் வீட்டில் தான் இருந்தேன். எனக்குன்னு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சாங்க, நானும் சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் அப்போ பார்த்து இந்த குமார் தேவையில்லாத பிரச்சனை செஞ்சு வீட்டிலேருந்து என்னை வெளியில் வர வச்சது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, என் அப்பாவும் அம்மாவும் அவமானப்பட்டு நிற்கணும்னு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் செஞ்சு என் குடும்பத்தையே தலகுனிய வச்சுட்டாரு. அது மட்டும் இல்லை, எனக்குன்னு பார்த்த மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாரும் என் அப்பாவையும் அம்மாவையும் நிற்க வச்சு அந்த பேச்சு பேசி கேள்வி கேட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த குமார் தான் அப்படின்ற கோவத்தில் நானே தாலியை கட்டிக்கிட்டு இந்த குமார் எனக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு பொய் சொல்லி அவங்க வீட்டுக்கு மருமகளாக போனேன். எதுக்குன்னா நான் குமார் கூட சந்தோஷமாக வாழ்கிறதுக்காகவோ அவரை நான் விரும்பினதெல்லாம் நினச்சி பார்த்து அவர் திரு அவரை திருத்துறதுக்காகவோ நான் போகல. என் குடும்பத்தை அவமானப்படுத்தின மாதிரி இந்த குமாரை நிம்மதியாக வாழ விடக்கூடாது, அவர் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் போனேன். ஆனால் அங்கேயும் இந்த குமார் என்னை சும்மா விடலை. என்னை எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்துறது, என்னை என் குடும்ப இந்த குடும்பத்தில் உள்ளவங்க முன்னாடி தலைகுனிய வைக்கிறதுன்னு இப்படி என்னுடைய கல்யாணத்தால் என் அப்பா அம்மா நிம்மதி இல்லாமல் சந்தோஷமே இல்லாமல் இருக்கணும்னு ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருந்ததுனால என்னால் தாங்கிக்க முடியல. அது மட்டுமா, என் அப்பா முக்கியம்னு நினச்ச நான் என் அப்பா அவமானப்பட்டு நிற்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் உண்மையை சொல்லிட்டு நான் வந்து குமாரை உண்மையாகவே கல்யாணம் பண்ணிக்கல, இது நானாக கட்டின தாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். எனக்கு கிடைக்க இருந்த ஒரு நல்ல வாழ்க்கை இந்த குமாரால் எனக்கு கிடைக்கல. என் அப்பாவும் அம்மாவும் இப்போ வரைக்கும் மனவேதனையில் இருக்காங்க, வெளியில் தலை காட்ட முடியல. நானும் என் படிப்பை வந்து இன்னும் படிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். வெளியில் யார்கிட்டையும் பதில் பேச முடியாமல் என்னென்னவோ என்னை பற்றி பேசுகிறாங்க. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதுக்கெல்லாமே காரணம் இந்த குமார் தான். அதனால தான் நான் வந்து குமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே குமார்கிட்ட ஏன் தம்பி ஏன் இப்படிலாம் செஞ்சீங்கன்னு கேட்க உடனே குமார் பாண்டியனை பார்த்துக்கிட்டே கோவமாக பேசுகிறாரு. எனக்கு அந்த பாண்டியனை பிடிக்காது. என் தங்கச்சியை அந்த கதிர் விரும்புகிற மாதிரி விரும்பி என் குடும்பத்தை அவமானப்படுத்தினதுக்கு பதிலாக தான் நான் இப்படி செஞ்சேன். அந்த குடும்பம் தலகுனியணும்னு நினச்சேன், அதான் இப்படி செஞ்சேன். ஆனால் கதிரை கல்யாணம் பண்ண ராஜி இப்போ விட்டு கொடுக்காம அந்த வீட்டில் மருமகளாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கா போல. ஏன் நிலமை தான் இப்படி ஆயிடுச்சு. நானும் தான் வெளியில் தலை காட்ட முடியாமல் அவமானப்பட்டு இப்போ தான் வீட்டுக்கே வந்திருக்கேன். என்ன செய்ய, என் பக்கமும் நியாயம் இருக்குது. என் தங்கச்சி செஞ்சது தப்பு, அதுக்காக கோவத்தில் இப்படி நான் செஞ்சுட்டேனே தவிர்த்து மற்றபடி உண்மையாகவே இந்த அரசியை நான் விரும்பவும் இல்லை, இவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கவும் இல்லை. ஏதோ கோவத்தில் தேவையில்லாமல் இப்படி ஒரு தெரியாத வேலையை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் செஞ்ச பிரச்சனையால் அரசிக்கு கிடைக்கிற அந்த நல்ல வாழ்க்கையே கிடைக்கல, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு கேட்க, அதான் அவங்க அவமானப்பட்டு நிற்கணும் தானே வேணும்னே செஞ்சேன், இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு கேட்க, செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்போ அரசியோட அரசி தன்னுடைய வாழ்க்கைக்காக வந்து நிற்கிறாங்க. மறுபடியும் அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புறீங்களா, இல்லை உண்மையாகவே அவங்கள நீங்கள் விரும்புனீங்களான்னு கேட்க, நான் அரசியை உண்மையாக விரும்பவும் இல்லை, அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கவும் இல்லை. அவளுக்குன்னு பார்த்த மாப்பிள்ளைய அரசி கல்யாணம் பண்ணிக்க கூடாது, தலை குனிஞ்சு நிற்கணும். அந்த கல்யாணம் நடந்தால் சந்தோஷமாக அரசி தன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவா, அப்படி நடக்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே குமார் வேணும்னே திட்டம் போட்டு பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்த தான் அரசி வாழ்க்கையில இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அரசி கிட்ட கேட்குறாங்க, நீங்க குமாரை மன்னிச்சு உங்க வாழ்க்கையை நீங்க பாத்துக்கிறீங்களான்னு கேட்க, நான் என் வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் அந்த குமாரால மறுபடியும் எனக்கு பிரச்சனை வருமோன்னு எனக்கு ரொம்ப பதட்டமாகவும் இருக்கு. என் குடும்பத்தில் உள்ளவங்க குமாரால அவமானப்பட்டு நின்ன மாதிரி இனி இவங்க குடும்பத்தால் எந்த பிரச்சனையும் என் குடும்பத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த குமார் தன்னுடைய தங்கச்சி வாழ்க்கைக்காக இப்படி என் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்சா, எங்கள் அண்ணி ராஜி அவங்க வீட்டில் உள்ளவங்க தான், ஆனாலும் அவங்கள நாங்கள் எம்பிட்டு நல்லா பார்த்துக்கிறோம் தெரியுமா? கதிரண்ணனும் ராஜி அண்ணியும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. எங்கள் ராஜி அண்ணி படிக்கிறதுக்கு எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க நாங்கள் தான் உதவி செஞ்சோம். இப்படி அவங்க வீட்டில் உள்ளவங்களை நாங்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறோம். ஆனால் என் குடும்பத்தை புரிஞ்சிக்காம தப்புக்கு மேலே தப்பு செஞ்ச இந்த குமார் வெளியில் வரவே கூடாது, இவனால் எனக்கு பிரச்சனை வரும்னு இவன் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை. நீங்கள் தான் ஒரு சரியான முடிவை சொல்லணும். என் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லிட்டேன். என் குடும்பத்து மேலே உள்ள கோவத்தில் தப்பு செஞ்ச இந்த குமாருக்கு சரியான பதிலை நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. இங்கே வந்து அரசி அரசி பேசுகிறத பார்த்துட்டு இங்கே வந்து பாண்டியன் சந்தோஷப்படுறாரு. ஆனா அரசி இப்படியெல்லாம் பேசி என் பையனை வசமா மாட்டி விடுறாளே, எல்லா தப்பும் குமார் மேலதான் இருக்குன்ற மாதிரி அவங்க நினைச்சு என்ன முடிவெடுக்க போறாங்களோ தெரியலன்னு சக்திவேலும் முத்துவேலும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே பாண்டியன் கோமதி கிட்ட சொல்றாங்க, பாத்தியா உன் பொண்ணு அரசி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவ சொல்ல வேண்டியதை சொல்லி அந்த குமார் வெளியில வரக்கூடாதுன்னு நம்ம குடும்பத்துக்காக பேசுறா. இதுலயே இந்த தெரிய வேண்டாமா, அரசி மனசு மாறி ந நல்லபடியா அவ முன்னேறணும்னு நினைக்கிறா. நம்ம குடும்பத்துக்கு அந்த குமாராலையும் உங்க அண்ணன்களாலையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு அரசி நினைக்கிறான்னு சொல்லி இங்க பாண்டியன் அரசி பேசின பேச்சால கண் கலங்கி நிக்க, அங்க வந்து ரெண்டு பேர்கிட்டையும் விசாரிச்சதுக்கு அப்புறமா குமார் மேலதான் தப்பு இருக்கு, இந்த பாண்டியன் மேல உள்ள கோவத்திலையும் அவங்க குடும்பத்தையும் அவமானப்படுத்தணுன்றதுக்காக குமார் திட்டம் போட்டு அரசி வாழ்க்கையில நிறைய பிரச்சனை செஞ்சதால இப்படி தப்புக்கு மேல தப்பு செஞ்சு இப்ப கூட திருந்தாம தான் செஞ்சது தப்புன்னு கூட புரிஞ்சிக்காம இருக்கிற குமார் இனி வெளியில வரக்கூடாது, ஆறு மாசம் குமார் உள்ளதான் இருக்கணும் அப்படின்னு தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா இதை எதிர்பார்க்காத முத்துவேல் சக்திவேல் பேரதிர்ச்சியோட இருக்க, சக்திவேல் அண்ணே என்னண்ணே இது இப்படி ஒரு முடிவை சொல்லிட்டாங்க, என் பையன் குமார் ஆறு மாதம் வெளியில் வர முடியாதா? நீங்கள் என்னென்ன சொன்னீங்க, எப்படியாவது என் பையனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம், அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்லாம் சொன்னீங்களேண்ணே. இப்போ பாருங்க அந்த அரசி பேசுனதெல்லாம் உண்மைன்னு என் பையனுக்கு இப்படி ஒரு முடிவை சொல்லிட்டாங்களே, எப்படின்னு என் பையன் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்லி இங்கே சக்திவேல் முத்துவேல் கிட்ட கேள்வி கேட்க அரசிக்கிட்ட வந்து கோமதி சொல்கிறாங்க, நல்ல வேளை நடந்த எல்லாத்தையும் சொல்லி உன் மேலே தப்பு இல்லைன்னு நீ உண்மையை நிரூபித்து செஞ்ச தப்புக்கு குமாருக்கு சரியான பதில் கொடுத்துருக்க, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாங்க அப்படின்னு வெளியில வராங்க பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும். இங்கே முத்துவேல் வந்து முத்துவேல் சக்திவேலை பார்த்து கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு குமார். பாருங்கண்ணே என் பையன் எப்படி அழுதுகிட்டே நிற்கிறான்னு பாருங்க, அவன் தப்பு செஞ்சான், ஆனால் திருந்தி அவன் பாட்டுக்கு இப்போ வீட்டில் தானே இருக்கான். என்ன இந்த பாண்டியன் வேணும்னே நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்த எப்படிலாம் அந்த அரசியை பேச வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இப்பயும் நீங்கள் அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, என் பையன் அப்போ வெளியில வரப்போறதே இல்லை போல. இதெல்லாம் மாறிக்கிட்டையும் வடிவனுங்கிட்டையும் போய் சொன்னா எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க. அண்ணன் என் பையனை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும், ஏதாவது செய்யுங்கண்ணே, இப்படி ஒரு முடிவை சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேனே அப்படின்னு அவமானப்பட்டு நிற்கிறாரு இங்கே வந்து சக்திவேல். முத்துவேல் என்ன செய்யனே தெரியாம இந்த குமார் செஞ்ச தப்புக்கு இப்படி ஒரு முடிவு தான் கிடைக்கும்னு நான் நினச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சு. இதில் சக்திவேல் புரிஞ்சுக்காம இப்படி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, செஞ்ச தப்புக்கு இந்த குமார் அனுபவிச்சாதானே திருந்துவான் அப்படின்னு என்ன செய்யன்னு தெரியாம இருக்க சக்திவேல் ரொம்ப கோவத்துல அரசிக்கிட்டையும் பாண்டியன்கிட்டையும் போய் பேசுறாரு. என்ன இப்படி பிரச்சனை செஞ்சு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி என் பையனை வசமா மாட்டி விட்டுட்டீங்கல்ல, அவன் வெளியில வரக்கூடாதுன்னு உன் பொண்ணுக்கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டல்ல, இப்ப பாரு என் குடும்பம் தலை குனிஞ்சு நிக்கணும், இதை பார்த்து நீங்க சந்தோஷப்படணும் அப்படிதானே, இதானே உனக்கு ஆசை அப்படின்னு பாண்டியன் கிட்ட கேட்க பாண்டியன் சொல்றாரு, பாத்தியா கோமதி செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு திருந்தாம உங்க அண்ணன் என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறதுன்னு கேட்க அரசி சொல்றாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அங்க எல்லாரும் முன்னாடியும் நடந்ததை சொன்னது நானு, என்ன வேணாலும் என்கிட்ட கேள்வி கேளுங்க, எதுக்கு எங்கள் அப்பா கிட்ட பிரச்சனை செய்கிறீங்க? இப்படி உங்கள் குடும்பத்தில் உள்ள யாரும் பிரச்சனை செய்யக்கூடாதுன்னு தான் குமார் செஞ்சதெல்லாம் சொல்லி வசமாக மாட்டி விட்டுருக்கேன். மறுபடியும் இதே முடிவை உங்கள் விஷயத்தில் எடுக்க வச்சிடாதீங்க. இப்போவே எங்கள் குடும்பத்தை தப்பாக பேசுகிறீங்கன்னு சொல்லி நான் அப்புறம் உங்கள் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், புரிஞ்சுக்கோங்க. நான் ஒன்றும் பழைய அரசி இல்லை, எதுக்கெடுத்தாலும் பயந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு. தெளிவாக முடிவெடுக்க எனக்கும் தெரியும். என் குடும்பத்தை பற்றி நீங்களோ இல்லை உங்கள் பையனோ தப்பாக பேசி பிரச்சனை செய்யணும்னு நினச்சிங்க, பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உங்கள் வேலையை பாருங்க, உங்கள் பையனை எப்படி வெளியில் கொண்டு வர்றதுன்னு அதை யோசிங்க. அதை விட்டுட்டு தப்பு செஞ்ச பை உங்கள் பையன் திருந்த வழி இல்லாததுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்களும் உங்கள் பையனும் சேர்ந்து தானே திட்டம் போட்டீங்க. இந்த குமாரு கூட நீங்களும் தான் சேர்ந்து இப்படிலாம் செஞ்சீங்கன்னு உங்களையும் மாட்டி விட்டுருக்கணும். அப்போ இப்படி வந்து பேசியிருக்க மாட்டீங்கல்ல. போனா போதும்னு அமைதியாக இருந்தா உங்கள் விருப்பத்துக்கு என்ன வேணாலும் பேசுவீங்களா? என் அப்பாவை பற்றி ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான் இதுக்கு மேலே. அப்பா நீங்கள் வாங்கப்பா, இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நம்ம என்ன பதில் சொல்லணுமா? நமக்கு நிறைய வேலை இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பாண்டியனை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க அரசி. அரசி பேசின பேச்சால உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த குமார் திருந்துறதுக்காக மறுபடியும் அவரை உள்ள அனுப்பிடுறாங்க. இதை பார்த்து தாங்க முடியாம சக்திவேல் அழுதுகிட்டே வீட்டுக்கு வராரு. வந்த உடனே மாறி சொல்றாங்க, எங்கங்க நம்ம குமார் எங்க? என் பையன் குமார் வந்துட்டானா? அவன் மேல தப்பு இல்லைன்னு சொல்லி வெளியில விட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்க முத்துவேல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. உடனே வடிவு சொல்றாங்க, எங்கெங்க நம்ம பையன் அப்படின்னு கேட்க உடனே இங்கே நடந்த எல்லாத்தையுமே சக்திவேல் சொல்றாரு. அந்த அரசி எல்லார் முன்னாடியும் நடந்த உண்மையை சொல்லி இன்னும் குமார் மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி பேசி வசமாக மாட்டி விட்டுட்டா. இதுக்கு மேலே குமார் ஆறு மாதம் கழிச்சு தான் வெளியில் வர முடியும். அண்ணன் கூட ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டாரு தெரியுமா? அண்ணன் மேலே உள்ள நம்பிக்கையில தான் நான் குமார் அங்கே கூட்டிகிட்டு போனேன், இல்லைன்னா வர முடியாதுன்னே சொல்லியிருப்பேன் தெரியுமா? குமார் பாவம் அழுதுகிட்டே போனான், என்னால் பார்த்துட்டு தாங்கிக்க முடியல. இனி என் பையனை பற்றி யோசிக்க இந்த வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு சக்திவேல். இங்கே உடனே வடிவு, என்னங்க உங்களால் கூட எதுவும் செய்ய முடியலையா? இங்கே மறுபடியும் குமாரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவீங்கன்னு நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் என்னங்க நடந்துச்சுன்னு சொல்ல, அந்த அரசி நடந்த உண்மை எல்லாத்தையும் சொன்னால் அதுக்கப்புறம் இப்படி தான் ஒரு முடிவு வரும்னு நம்மளுக்கு தெரியாதா என்ன? அரசி ஒன்றும் பொய் சொல்லலை, இங்கே குமார் செஞ்ச பிரச்சனையை தான் சொன்னான். அதுக்கு மேலே அவங்க இப்படி ஒரு முடிவை சொன்னால் இதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? குமாருக்காக நானும் எவ்வளவோ அவனை வெளியில் கொண்டு வரணும், மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு முடிஞ்ச உதவியை செய்ய முடிஞ்ச அளவு நான் முயற்சி செஞ்சேன், எதுவுமே நடக்கலை. இதுக்கு மேலே என்கிட்ட கேள்வி கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இனி உங்கள் வீட்டில் உள்ள யாரும் பாண்டியன் குடும்பத்துக்கு பிரச்சனை செய்யக்கூடாது. அப்படி பிரச்சனை செஞ்சால் நீங்களும் இதே நிலமையில தான் நிற்கணும்னு நம்ம குடும்பத்துக்கும் பேசியிருக்கிறாங்க. அதனால சக்திவேலை கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போக முத்துவேல் இதை பார்த்துட்டு, நான் சொன்னலம்மா என் பையன் மேலே இங்கே அண்ணனுக்கு வர வர அக்கறையே இல்லை. ராஜி குடும்பத்து மேலே தான் இப்போ அக்கறை அதிகமாக இருக்குது. ராஜியவும் கதிரையும் ஏற்றுக்கிட்டாரு போல. அதனால தான் இங்கே என் பையன் குமாருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு அண்ணன் இப்படி அமைதியாக இருக்காரு. பாத்தியா மாதிரி இவங்க எல்லாரையும் நம்பி நம்ம ஏமாந்து போய் நிற்கிறோம். என் பையனை என்னால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடியாத ஒரு நிலைமையில நிற்கிறேனே அப்படின்னு குமாரோட நிலைமையை நினச்சி இங்கே கண் கலங்கி நிற்கிறாரு சக்திவேல். இங்கே வீட்டுக்கு வந்த பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா எல்லார்கிட்டையும் அரசி என்ன பேச்சு பேசினா தெரியுமா, நம்ம குடும்பத்தை விட்டு கொடுக்காம செஞ்ச தப்புக்கு குமார் வெளியிலேயே வரக்கூடாதுன்னு தனக்காக நல்லபடியாக பேச அந்த குமாருக்கு மறுபடியும் ஒரு நல்ல முடிவு சொல்லியிருக்காங்க. குமார் ஆறு மாதம் உள்ளதான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம அரசியை படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கோமதி சொல்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாங்க, நம்ம பேசாமல் அரசிக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாங்க. அதான் அரசியை பற்றி இனி யாராவது பேசினா தெளிவாக நான் சொல்லிடுவேன். என் பொண்ணு மேலே தப்பு இல்லைன்றதுனால தான் இங்கே குமார் மறுபடியும் உள்ளே போயிட்டான். அதனால என் குடும்பத்தை பற்றியோ என் பொண்ணு அரசியை பற்றியோ யாரும் பேச வேண்டான்னு நான் சொல்லிடுவேங்க. அரசி பேசின பேச்சுலேயே எனக்கும் வந்து மனசில் நானும் மனசு மாறிட்டேன். இனி அரசி வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. இனி யாரும் அரசிக்கிட்ட வந்து பிரச்சனை செய்ய மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது எந்த பிரச்சனையும் நடக்காது. இருந்தாலும் அரசி நீ படிக்கணும்னு நினைக்கிறியா இல்லை உன் விருப்பம் என்ன அப்படின்னு கேட்க வீட்டில் உள்ள எல்லாருமே அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, படிக்கணும்னு சொல்லு, அது படிப்பு மட்டும்தான் உனக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல உடனே அரசி சொல்கிறாங்க, நானும் படித்து முன்னேறணும், இங்கே மீனாண்ணி மாதிரி பெரிய வேலைக்கு போகணுன்னு ஆசைப்படுறேன்ப்பா. நீங்கள் நல்லா படிக்கணுன்றதுக்காக தான் காலேஜுக்கு அனுப்புனீங்க. நான் செஞ்ச பிரச்சனையால் நான் வந்து படிக்க முடியாத நிலமையில இருக்கிறேன். மறுபடியும் நான் காலேஜ் போய் படிக்கணும், நீங்கள் நினச்ச மாதிரியே நான் பெரிய ஆளாகணும். அப்படி மட்டும் செஞ்சீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்பா. நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன், எனக்காக இப்போ இதை மட்டும் செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா கோமதி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை இப்போ அரசிக்கு கல்யாணம் வேண்டாம் அத்தை, அரசி நல்லா படிக்கட்டும், இன்னும் பொறுமையாக நம்ம அப்புறமா கல்யாணத்தை பற்றி பேசிக்கலாமே. அங்கே போகும்போது நீங்கள் அரசி வாழ்க்கையை பற்றி நினச்சிக்கிட்டே போனீங்க, வரும்போது அரசி பேசின பேச்சால் இங்கே நல்லது நடந்திருக்குன்னு சந்தோஷமாக தானே திரும்பி வந்தீங்க. அரசிக்கு நல்லது செய்யணும்னா அரசியை படிக்க வைங்க அப்படின்னு மீனா ராஜின்னு எல்லாரும் சொல்ல உடனே கோமதியும் பாண்டியனும் கண்டிப்பாக அரசி வாழ்க்கைக்கு அரசியை படிக்க வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அரசியை காலேஜுக்கு அனுப்பி நல்லபடியாக படிக்க வைக்கணும், அரசி பெரிய ஆளாகணும், நல்லா வந்து அதுக்கப்புறமா கல்யாண விஷயத்தை பற்றி பேசிக்கலான்னு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் நினச்ச மாதிரியே அவங்களுக்கு நல்லது நடந்திருக்குன்னு நினச்சி இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க. இதை நினச்சி அரசி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் நடந்ததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்பத்தா வெளியில் உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது அரசி இங்கே மீனா கோமதின்னு எல்லாரும் வெளியில் வர இங்கே வந்து அப்பத்தா சொல்கிறாங்க, கோமதி நீயாவது அரசிக்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இங்கே நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கியிருந்தா இப்போ என் பேரன் குமார் வீட்டுக்கு வந்திருப்பான். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்க மாதிரி நாங்களும் கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருப்போம்ல அப்படின்னு கோமதி கிட்ட கேட்க கோமதி ரொம்ப கோவமாக அப்பத்தாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா நீங்கள் உங்கள் பேரன் செஞ்ச வேலைக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்களா? அவன் செஞ்ச வேலைக்கு அவன் இப்போ வெளியில் வந்ததே பெருசு. ஆனால் மறுபடியும் உண்மை என்னென்னு புரிய வைக்க அவன் செஞ்ச தப்புக்கு சரியான பதில் கிடச்சிருக்கு. அதை புரிஞ்சிக்காம என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அப்போ உங்களுக்கு குமார் முக்கியம், அரசி வாழ்க்கை முக்கியம் இல்லை அப்படிதானேன்னு சொல்லும்போது, நீ அரசியை எங்கள் வீட்டுக்கு மருமகளாக அனுப்பியிருந்தா இப்படி பிரச்சனை நடக்காது, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போனது தான் தப்புன்னு சொல்லும்போது, ஏன் பிடிக்காத வாழ்க்கையை வாழணும்னு என் பொண்ணு அரசிக்கு என்ன அவசியம் இருக்குது? அரசியை நாங்கள் காலேஜுக்கு அனுப்பி படிக்க வைக்க போகிறோம். தப்பு செஞ்ச குமார் வெளியில் வரதுக்குள்ளே என் பொண்ணு படிப்பையை முடிச்சிருவா, அவள் ஒரு நல்ல வேலைக்கும் போயிடுவா. சக்திவேல் முத்துவேல்னு உங்கள் பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் பேரன் குமார் செஞ்ச தப்பை புரிஞ்சிக்காம சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் அரசி செஞ்சது தப்பு, அரசி சொ உண்மை சொன்னது தப்புன்னு சொல்கிறீங்களே, எங்களை பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லைல்லம்மா. தப்பு செஞ்ச குமார் நல்லா அனுபவிக்கட்டும், ஆனால் எந்த தப்பும் செய்யாத என் பொண்ணு வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்க போகுது அப்படின்னு அரசிக்கு கோமதி சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இதை பார்த்து அப்பத்தா தலை குனிஞ்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அரசி நினைக்கிறாங்க, என் அப்பா தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தாரு, எல்லார்கிட்டையும் என்னை விட்டு கொடுக்காம என்னை படிக்க வைக்கணும்னு நினச்சாரு. இப்போ என் அம்மாவும் மனசு மாறிட்டாங்க, என்னை நல்லா படிக்க வைக்கணும்னு என் அம்மாவும் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக என் அம்மா அப்பா ஆசைப்பட்ட மாதிரியே நான் நல்லபடியாக படித்து முன்னேறி பெரிய வேலைக்கு போகணும், என் அப்பாவை தலை நிமிர வைக்கணும், இதுதான் இப்போ என்னுடைய ஆசை. எங்கள் அப்பாவையோ என் அம்மாவையோ யாராவது அவமானப்படுத்தணும்னு நினச்சா நான் இனி சும்மா விட மாட்டேன், எனக்கு என் அப்பா அம்மா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு மறுபடியும் காலேஜில் போய் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வந்து அரசி இதெல்லாம் பார்த்துட்டு அரசியோட அண்ணன்க அண்ணிங்கன்னு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. உடனே இங்கே அரசிக்கிட்ட மீனா சொல்கிறாங்க, எப்பயுமே நீ இப்படி சந்தோஷமாக இருக்கணும், உன் வாழ்க்கையை பற்றி நீ நினைக்காத, படித்து முன்னேறணும், கண்டிப்பாக உனக்குன்னு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் அண்ணன்க உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, உன் அப்பாவும் அம்மாவும் மனசு மாறி நீ மறுபடியும் படிக்கணும்னு நினச்சது எவ்வளோ பெரிய விஷயம், அவங்கள தலை நிமிர வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அரசியை படிக்கிறதுக்காக காலேஜுக்கு அனுப்பி வைக்க அரசி ரொம்ப சந்தோஷமாக படிக்க கிளம்பி போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சக்திவேலுக்கு தாங்க முடியல. பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் எம்புட்டு சந்தோஷமா இருக்காங்க, அரசி உண்மையை சொல்கிறேன்னு என் பையன் அவமானப்பட்டு நிற்கிறான். இந்த அரசி என்னடானா படிக்க காலேஜுக்கு போகிறா, அதை பார்த்து பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே அம்புட்டு சந்தோஷத்தில் இருக்காங்க. அதுலேயும் அரசி நல்லா படித்து மீனா மாதிரியே பெரிய வேலைக்கு போகணுன்ற ஆசையில் பாண்டியன் இருக்கான்ல, என் பையன் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு வெளியில் வர முடியாமல் இருக்க பாண்டியன் குடும்பத்தில் உள்ளவங்க சந்தோஷமா இருந்தால் நான் சும்மா விடுவேனா என்ன அப்படின்னு அரசியால் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சக்திவேலால தாங்கிக்க முடியாம அரசி மேலேயும் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு சக்திவேல்.